வணக்கம். Welcome to my YouTube channel the desserts of divine. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் எல்லோரும் வீட்டில் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. அந்த மகாலட்சுமியினுடைய அருள் கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவளை வேண்டிண்டு இப்போ நான் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி லட்சுமி பூஜைகள்லாம் எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தேவை வந்து இந்த காலத்தில் அத்தியாவசிய தேவை பார்த்தீங்கன்னா பணம். அந்த பண வரவுக்காகவும் நமக்கெல்லாம் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பண்டிகைகள் எல்லாமே வீடுகளில் கொண்டாடப்படுது. ஸோ அதனால் இன்றைக்கி உங்களுக்கு பணம் பெற 10 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று நான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கல பானை. உங்கள் வீட்டில் வெண்கல பானை இருந்ததுன்னு சொன்னால் அந்த வெண்கல பானையில் சாதம் பண்ணி அதில் ஒரு கஞ்சி வரும் பார்த்தீங்களா மேலாப்பில், அதோட கல்கண்டு சேர்த்து நீங்கள் சாப்பிடணும். இப்படி பண்ணும்போது பணம் வரும். ஆனால் இதை ஏகாதசி அன்னைக்கு இதை தவிர்த்துருங்க. ஆனால் எப்போதுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எல்லளவு பக்தியும் ஒரு கடுகளவு ஆன்மீக உணர்வும் நமக்கு இருந்தால் மட்டும்தாங்க இதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் கைக்கூடி வரும். ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் மனசுக்குள்ளேயே என்ன சொல்லிக்கணும் அப்படின்னு சொன்னால், பணமே நல்ல விதமாக பயன்பட்டு பன்மடங்காக திரும்பி வா அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட அந்த பணத்தை கொடுங்க. இப்படி செய்யும்போது நமக்கு பணம் வந்து திரும்ப நம்மக்கிட்ட வந்து சேரும். இப்போ மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட நிறைய ரூபா நோட்டுகள் எல்லாம் நமக்கு நிறைய பணம் நோட்டெல்லாம் நிறைய நமக்கு கிடைக்கும். அந்த நோட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. நம்பர்லாம் அதில் பிரிண்ட் ஆகிருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 50 ரூபா நோட்டு, சரிங்களா? இப்போ இந்த 50 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 786 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். இந்த 3 நம்பர் இப்படி சேர்ந்த மாதிரி முன்னாடியோ நடுவுலையோ கடைசியோ வரலாம். ஆனால் அந்த 3 நம்பர் சேர்ந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நோட்டுகள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த காந்தி வந்து நம்மளை பார்த்துருக்கணும். காந்தி வந்து நம்மளை பார்த்துருக்கணும். நம்ம வந்து மடிக்கும்போது நம்மளை பார்த்து இப்படி மடிக்கணும். இதை இந்த பணத்தை நம்மளை பார்த்து மடிக்கணும். அப்படின்னா பணம் நம்மக்கிட்ட ஓடி வரும். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பச்சை கலரில் ஒரு நல்ல பட்டு நூலால், ஒரு சுத்தமான புது நூலால் அதை கட்டிட்டு இதில் உங்களுக்கு வாசனை திரவியங்கள் புனுகு ஜவ்வாது இப்படி ஏதாவது இருந்ததுனா லேசாக அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாட்களில் விசேஷ நாட்களில் வந்து பூஜை அறையில் வச்சு இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் பூ போட்டு, வேறு ஒன்றும் பெருசாக பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் உங்களால் முடிஞ்சது ஒரு பூவை போட்டுட்டு அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய பணப்பெட்டியில் அதை வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா இது வந்து அதிகப்படியான பணத்தை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஸு யூஸ் பண்ணுற விதங்கள். இந்த நிறைய பேர் பர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பர்ஸில் வந்து நம்ம ஷாப்பிங்கில் எடுத்துகிட்டு போவோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் பில் இருக்கும், ரெஸ்டாரண்ட் பில் இருக்கும், கடையில் வாங்கின அந்த மளிகை கடை பில் இருக்கும், அப்புறம் நோட்டெல்லாம் சில்லறையெல்லாம் வாங்கி அவசரத்தில் அப்படி இப்படி மடித்து பிடிச்சி வச்சுருப்போம். அப்போ அந்த பர்ஸை கொண்டு வந்து அப்படியே வீட்டில் போட்டுருவோம். ஸோ இது வந்து நமக்கு அர்ஜென்ட்டாக பண்ணும்போது அப்படி நடக்கிறது உண்மை தான். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பர்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்ம யூஸ் பண்ண அந்த பில்லு எல்லாம் அதுக்கு ரொம்ப நேரம் அதில் வச்சுருக்கக்கூடாது. நான் அதை எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டுருங்க. நீங்கள் தனியாக மெயின்டைன் பண்ணுறதா அதை பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பணத்துகளோட நம்ம இப்போ பேப்பர்ஸ் எல்லாம் தேவையில்லாத பேப்பர், துண்டு சீட்டு அப்படிலாம் போட்டு வச்சுக்கக்கூடாது. பணத்தை வந்து ஒரு ஆர்டராக அடுக்கி வைங்க. 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 50 ரூபா, 100 ரூபா, உங்கள்கிட்ட எந்த நோட்டு பர்ஸில் இருக்கோ அதை ஒரு ஆர்டர் பண்ணி நெட்டுக்கு அப்படியே அடுக்கி வச்சுக்கணும் உள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உள்ளே வந்து கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதை எப்போதுமே போட்டு வச்சுருக்குங்க. அந்த பர்ஸுக்குள்ளே எப்போதுமே போட்டு வைங்க. அது ரொம்ப மணமாக இருக்கணும். பணம் வந்து இப்படி மணமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தங்குவா. அதனால தான் வீட்டில் வந்து நறுமணத்தோடு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குன்னு சில மணி அட்ராக்ஷனுக்கு அரோமா ஆயில்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து பெரிய பூஜை புரஸ்காரங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. தினப்படி ஏற்றுற விளக்கில் ஒரு 3 சொட்டு போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு வரும்போது கூட உங்களுக்கு பணம் வந்து உங்களுக்கு நேரடியாக பணமாக தான் வரும் அப்படிங்கிறது இல்லை. அது எந்த விதமான உங்களுக்கு ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு லோன் உதவியாக இருக்கலாம், திடீர்னு நீங்கள் வாங்குகிற ஒரு வீட்டு நிலமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு கிடைக்கிற ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம். இதன் மூலமாக எப்படி ஏதாவது ஒரு வகையில் இப்படி ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கேஷாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இது வந்து என்னுடைய ஒரு அனுபவ உண்மையும் கூட. ஸோ இந்த அரோமா ஆயில் பற்றி உங்களுக்கு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் அரோமா ஆயில் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு நான் 5 டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இன்னும் 5 டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 5 டிப்ஸ் அப்படின்னு சொல்லி அதையும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் இந்த சத்யாஸ் வந்தே பாரத் கிச்சன் சேனலோடு சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்து இந்த டெசர்ட்ஸ் ஆஃப் டிவைன் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.